ஃபவுண்டர் டாக்டர் ஹெட்கேவார்கிட்ட எல்லாரும் கேட்டாங்க, வெள்ளைக்காரனை விரட்ட. அப்போ அவர் கேட்டார், விரட்டிட்டு என்ன பண்ண போறோம்? மீண்டும் ஒருவன் நம்மை அடிமைப்படுத்த மாட்டான் என்று என்ன நிச்சயம்? என்றால் 1000 ஆண்டுகள் நாம் அடிமைப்பட்டிருக்கிறோம். அதனால எல்லாரும் அந்நியனை விரட்ட வேண்டும் என்று பேசிய காலத்தில் அவர் என்ன நினைத்தார்? அந்நியன் வந்தது எப்படி, எதனால் வந்தான்? ஆகவே இந்த தேசத்தில் நாம் நம்முடைய ஆன்மீக சிந்தனை, தர்ம சிந்தனையோடு தேசபக்தியை மிக பெரிதாக நாம் மக்கள் மத்தியிலே அந்த எண்ணங்களை வளர்க்க வேண்டும். இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நாடு ஒரு தேசம் இல்லைன்னு பேசுகிறது ஒரு ஃபேஷன் ஆகி போச்சு. பாரத நாடு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆதிசங்கரர் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? 2300 ஆண்டுகளுக்கு முன்னாடி. இன்றைக்கு கூட நம்ம சங்கரா குழுமத்தில் எனக்கு அவர் பம்மல் திரு விஸ்வநாதன் அவர்கள் ரொம்ப ஆண்டுகளாக நண்பர். அவர் மூலமாக தான் நாராயணன் முத உங்கள் வீட்டுக்கு வந்து என்னை பார்த்ததும் கூட. அவர் முத அறிமுகப்படுத்தி இவர்கள் வருவார்கள். அந்த அளவிற்கு ஆதிசங்கரர் 2300 ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் வாழ்ந்தவர். அவர் இங்கே பிறந்தது எங்க? காலடியில். ஆனால் ஆதிசங்கரருக்கு இந்த மடம் கூட எங்கே வரைக்கும் இருக்கு? காஷ்மீர் வரை இருக்கு. ஆகவே காஷ்மீரில் ஸ்ரீநகரில் கூட சங்கர மடம் இருக்கு. ஆகவே நாடு முழுவதும் ஒருவர் போக முடியும். விசா வேணுமா? வேண்டாம். இந்த இங்கேருந்து போகிறவருடைய சொற்பொழிவுகள், கருத்துக்கள், ஆன்மீக சிந்தனைகள் மற்றவங்களுக்கு புரியுமா? புரியும். அப்போ என்ன தெரியுது? நாம் நாடாக ஆஸ் அ ஸ்டேட் ஒரே நாடாக இல்லைனாலும் ஆஸ் அ நேஷன் ஒரே தேசியமாக நாம் இருந்திருக்கோம். அதுலேயும் இன்னைக்கு விவசாயத்திற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஒரு அதிகமான மக்கள் ஈடுபடக்கூடிய ஒரு தொழில் மீன்பிடி தொழில். ஆகவே மீனவர் சமுதாயங்கிறது இரண்டாவது பெரிய தொழிலை கொண்டிருக்கின்ற ஒரு சமுதாயம். செகண்ட் லார்ஜஸ்ட் ப்ரொஃபஷன் சொன்னால் அது மீன் பிடிக்கின்ற ஒரு ப்ரொஃபஷன். அதனால் உங்கள் மத்தியில் இன்னைக்கு வந்து அதிலும் the Hindu monk of India, இந்தியாவிலிருந்து வந்திருக்கின்ற ஒரு ஹிந்து துறவி என்கின்ற பெயரை கொண்ட திரு சுவாமி விவேகானந்தருடைய 162வது ஜெயந்தி விழாவில் அவர் சொன்ன எழுமின் விழுமின் இலக்கை அடையும் வரை நில்லாது செல்மின், arise, awake and stop not till the goal is.